அதெல்லாம் சரி, ஸ்லேடை என்றேனே, அது என்ன? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதைத்தான் இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் செய்திருக்கிறார். அதை சொல்லாமல் தத்வார்த்தம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பவானித்வம் என்றவுடனேயே அவள் பக்தனை தானாக்கிக் கொண்டுவிடும் சாயுஜ்யம் தருகிறாள் என்றேன் அல்லவா? பவானித்வம் என்ற அந்த வார்த்தையிலேயே ஸ்லேடை வைத்து பண்ணியிருக்கிறார். இரு பொருளில் ஒரு சொல்லை பிரயோகிப்பதுதானே ஸ்லேடை. அந்தப்படி பக்தன் பவானித்வம் என்பதை ஒரு பொருளில் சொல்லப்போக அதையே அம்பாள் வேறு பொருளில் அவனுக்கு அனுபவ சத்தியமாக ஆக்கிக் கொடுத்து விடுகிறாள். இவன் சொன்னது பவானி நீ என்ற அர்த்தத்தில், அவள் அதை எப்படி அர்த்தம் பண்ணி சாயுஜ்ய அனுபவம் ஆக்குகிறாள்? பவானி என்பது இரண்டு விதமான அர்த்தம் கொடுக்கும். அந்த வார்த்தை பெயர் சொல்லாகவும் வரும், வேறே அர்த்தத்தில் வினை சொல்லாகவும் வரும். அந்த வார்த்தைக்கு தாதுவாக வெர்பல் ரூட்டாக உள்ள பவ என்ற வார்த்தையே இப்படி பெயர் சொல்லோடு ஒரு அர்த்தத்திலும் வினை சொல்லாக இன்னொரு அர்த்தத்திலும் வருவது ஆகும். அப்புறம் சஃபிக்ஸ் விகுதி சேர்த்து கொண்டு பவானி என்று நீளுகிற போதும் இப்படியே அதற்கு இரண்டு அர்த்தம். பவ பெயர் சொல்லாக இருக்கும்போது சிவன் பெயர், அப்போது பவானி என்றால் பகவனின் பத்னியான அம்பாள். பவ என்பதே வினை சொல்லாகவும் உள்ளபோது இருப்பாயாக என்று அர்த்தம். தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க ஆயுஷ்மான் பவ, ஜெய விஜயீ பவ என்றெல்லாம் சொல்கிறபோது இந்த அர்த்தம்தான். பவான் பவதி என்ற இரண்டு வார்த்தை உண்டு. பவான் என்பதற்கு வேர்ச்சொல் பவத் தான். பவான் பவதி என்றால் முறையே ஐயா அம்மணி என்று மரியாதையாக சொல்கிற அர்த்தம். பவதி என்று தீர்க்கமாக முதல் வேற்றுமையில் வருவதையே சம்போதனமாக விழி வேற்றுமையில் கூப்பிடும்போது பவதி என்று குறிலாக சொல்ல வேண்டும். ஹே பவதி என்றால்தான் இலக்கணப்படி சரி. நடைமுறையில் பவதி என்று மட்டுமே சொல்வதாக இருக்கிறது. அம்மணி பிச்சை போடு என்பதற்கு பவதி பிக்ஷாம் தேகி என்று சொல்வதாக இருக்கிறது. ஐயாவையும் முதல் வேற்றுமையில் பவான் என்று தீர்க்கமாகவும் வெளிவேற்றுமையில் ஹே பவன் என்று குறிலாக்கியும் சொல்ல வேண்டும். நம்முடைய ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் அம்பாளை வைத்து பவானியில் வார்த்தை விளையாட்டு பண்ணுகிறார் என்றால், அவருடைய சிஷ்யரான தோடகாச்சாரியாரோ அவரையே வைத்து பவ ஏவ பவான் என்று வார்த்தை விளையாட்டு பண்ணியிருக்கிறார். பவான் என்பது மரியாதையாக தாங்கள் என்று சொல்வது. பவ ஏவ பவான் என்றால் தாங்கள் பவானாகிய பரமேஸ்வரனேதான் என்று அர்த்தம். அந்த சமாச்சாரங்கள் இருக்கட்டும். பவானிக்கு இரண்டு அர்த்தம் என்று சொல்வதில் அல்லவா இருந்தோம். வினை சொல்லாக இருக்கும்போது பவ என்றால் இருப்பாயாக, ஆவாயாக என்று அர்த்தம். பவானி என்றால் ஆவேன், ஆவேனாக என்று அர்த்தம். ஆனபடியால் பவானித்வம் என்பதில் பவானியை வினைச்சொல்லாக அர்த்தம் பண்ணிக்கொண்டால் நீயாக ஆவேனாக என்று அர்த்தமாகும். தமிழ், இங்கிலீஷ் முதலிய பாஷைகளில் ஒரு வாக்கியத்தில் ஒவ்வொரு பதமும் இன்ன ஆர்டரில்தான் வரவேண்டும் என்று இருப்பது போல் இல்லாமல் சம்ஸ்கிருதத்தில் முன்பின்னாக பல தினசில் வரலாம். அதனால் பவானித்வம் என்பதையே துவம் பவானி என்று வைத்துக்கொண்டு துவம் நீ பவானி ஆவேன், நீயாக நான் ஆவேன் என்று அர்த்தம் செய்து கொள்ளணும். அனுகிரகத்தையே ஒரே பெருசாக வாரி கொடுக்கும் கிருபா மனசு கொண்ட அம்பாள் இப்படித்தான் அர்த்தம் எடுத்துக் கொள்கிறாளாம். குழந்தை இப்படி சொல்லிவிட்டானே, நாமாகவே அவன் ஆவதாகச் சொல்கிறானே, அவன் வார்த்தை பொய்க்கக்கூடாது என்று பரம கிருபை கொண்டு அவனை தானாகவே ஆக்குகிற நிஜ சாயுஜ்ய பதவியை கொடுத்து விடுகிறாளாம். இவன் என்னவோ அவளுடைய குழந்தை என்று உறவு கொண்டாடிக் கொண்டு அவளுடைய வாத்சல்யமான சீராட்டலை எதிர்பார்க்க கூட தனக்கு அருகதை இல்லை என்று நினைத்து ரொம்ப நைஷ்ய பாவத்தால் அவளுடைய தாசனாக, அவளுக்கு அடிமைப்பட்ட வேலைக்காரனாக தன்னை வைத்துக்கொண்டு அவள் ஒரு கடாட்சம் பண்ணினாலே பெருசு என்று பிரார்த்திக்க நினைக்கிறான். தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணாம் இதி ஸ்தோதும் வாஞ்சத். வாஸ்தவத்திலேயே அவன் ஒன்றுக்கும் உதவாத பாமரனாகவே இருக்கணும். அதனால்தான் சாது சுதி நல் அறிவு உள்ளவன் என்று எதுவும் சொல்லாமல் யஹா எவன் எவனோ சாதா ஆளாகவும் இருக்கலாம், அப்படிப்பட்டவன் என்று போட்டிருக்கிறார். சாயுஜ்யம் என்ற ஸ்திதி அப்படிப்பட்ட வார்த்தை இருப்பது கூட தெரியாதவனாக அவன் இருக்கலாம். ஆனாலும் அவன் நீ ஆகிறேன் என்று அர்த்தம் தரும் வார்த்தைகளை எப்போது சொல்லிவிட்டானோ அப்போது அந்தப்படி பண்ண வேண்டியதுதான் என்று அம்பாள் சாயுஜ்யம் கொடுத்து விடுகிறாள். பகவான் பிரபு, தான் தாசன் என்ற மோட்சத்திலும் பிரித்து இருப்பதே துவைதம். இப்படி நினைத்து தாசனாக சொல்லிக் கொள்கிறவனுக்கே அம்பிகை அத்வைதத்தை அள்ளி கொடுத்து விடுகிறாள். இப்போது தருவது சகுண அத்வைதம். இதையே தந்தவள் அப்புறம் நிர்குண அத்வைதமும் தராமல் விடமாட்டாள். ஆஞ்சநேய சுவாமி தாசோகம் என்று சொல்லிக் கொண்டிருந்தே சோகம் நிலைக்குப் போனவர். போனவிட்டும் ராமதாசனாகவே இருப்பவர் என்பார்கள். தாசோகம் தாசஹா அகம் என்றால் நான் தாசன் அடியேன் என்று அர்த்தம். சோகம் ச அகம் என்றால் அவனே பரமாத்மாவே நான் என்று அர்த்தம். தாசோகம் என்று வருகிறவர்களையெல்லாம் சோகமாக்கிக் கொள்கிறாள் அம்பாள் என்று ஆச்சாரியால் சொல்கிறார்.
நான் பிரம்மமாகவே இருக்கிறேன் என்று ஸ்வயவாசகமாகவும், நீ அதுவாக இருக்கிறாய் என்று குரு வாசகமாகவும் மகா வாக்கியங்களை சதா ஸ்மரித்து அத்வைதமாக வேண்டும் என்று படாத பாடு படுகிறவர்களுக்கும் கூட அது லேசில் சித்திப்பது இல்லை. அப்படி இருக்க கேட்காதவனுக்கும் அதை அம்பாள் கருணையாலேயே கொடுத்து விடுகிறாளாம். அந்த வேத மகா வாக்கியங்களுக்கும் மேலே இப்படி ஆச்சாரியால் கொடுத்திருக்கிற பவானித்வம் என்ற மகா வாக்கியம் பண்ணிவிடுகிறது. பவானித்வம் என்பதற்கு பவானி நீ என்பதோடு நான் நீ ஆகிறேன் என்றும் இரண்டாவது அர்த்தம் இருப்பதில்தான் ஸ்லேடை என இருக்கிறது. இன்னொரு மூன்றாவது அர்த்தத்திலும் ஸ்லேடை பொருந்துகிறது. துவம் என்பது தனி வார்த்தையாக இல்லாமல் ஒரு வார்த்தையிலேயே ஒட்டிக்கொண்டு விகுதியாக வரும்போது தன்மை என்று பொருள்படும். கவித்துவம் என்றால் கவித்தன்மை. அவன் அமரத்துவம் அடைந்தான் என்பதில் அமரத்துவம் என்றால் அமரத்தன்மை. இப்படியே பவானி துவம் என்ற இரண்டு வார்த்தையாக இல்லாமல் பவானித்வம் என்று ஒரே வார்த்தையாக கொண்டால் பவானியான பராசக்தியின் தன்மை என்று ஆகும். பவானி துவம் என்று ஒருத்தன் கடாட்சத்தை பிரார்த்தித்து ஆரம்பிக்கிற போதே அவன் மூன்றாம் வார்த்தையை சொல்வதற்கு கூட அவகாசம் தராமல் அம்பாள் இடைமறித்து, ஆமாமப்பா, துவம் பவானி என்று நீ நானாகிற நிலை இருக்கத்தான் இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய தன்மையான பவானித்துவத்தையே அவனுக்கு தந்து விடுகிறாள். அதனால் நாம் செய்ய வேண்டியது நிஜமான பக்தியோடு அம்பாளின் அடிமையாகி அவளை கடாட்சத்திற்காக பிரார்த்திப்பதுதான். யகா என்று அவர் போட்டுவிட்டதால் நிஜ பக்தி கூட இல்லாமல் உதவாக்கரையாக இருந்து கொண்டு பவானி துவம் சொல்லிவிட்டால் சாயுஜ்யம் கிடைத்துவிடும் என்று தாத்பரியம் செய்து கொள்ளக்கூடாது. நிஜ பக்தியோடு நிஜமாகவே அடிமை மனப்பான்மையோடு அடங்கி இருந்து நிஜமாகவே அவளுடைய கடாட்சத்தை வேண்ட வேண்டும். தன்னுடைய பிரார்த்தனையை ஒருத்தன் முழுக்க சொல்லக்கூட இல்லை, சொல்ல ஆசைத்தான் பட்டான். ஆசைப்பட்டு இரண்டு வார்த்தை சொல்ல ஆரம்பித்தான். அதற்கு உள்ளேயே அம்பாள் அவன் முழுக்க சொல்லியிட்டிருந்தால் என்ன கேட்டிருப்பானோ அதைவிட உசந்த அனுகிரகத்தை தந்து விடுகிறாள் என்ற அபிப்பிராயமே ரசமாக இருக்கிறது. வாஞ்சா சமதிகம், ஆசைப்பட்டதற்கு மிக அதிகமாக அம்பாள் பாதமே கொடுத்துவிடும் என்று முன் ஸ்லோகம் ஒன்றில் ஸ்லோகம் நாலில் சொன்னவர் இங்கே ஸ்தோதும் வாஞ்சன், ஒருத்தன் ஆசையை சொல்லி பிரார்த்திக்க ஆசைப்பட்டு முழுக்க சொல்வதற்கு முந்தியே ரொம்ப ரொம்ப வாஞ்சா சமதிகமாக அம்பாள் சாயுஜ்யத்தையே கொடுப்பதாகச் சொல்வது ரசமாக இருக்கிறது. இது கருணாரசம். இதை வார்த்தை விளையாட்டினால் அனாயாசமாக இழுத்து கொண்டு வந்து விட்டிருப்பது கவிதாரசம்.
இதை பார்க்கிறபோது பாஷா சாஸ்திரம் முதலியவற்றை நன்றாக தெரிந்து கொண்ட ஒருவன் வித்யாகர்வம் அடையாமல் தன்னை அம்பாளுடைய தாசன் என்று சொல்லிக்கொள்ளும் கனிந்த பக்திமானாக இருந்துவிட்டால், ஆச்சாரியாள் அப்படித்தான் இருந்தார், அந்த மாதிரி இருந்துவிட்டால் பாமரர்களை உதாசீனம் பண்ணாமல் அவர்களுடைய சாதாரண பேச்சிலும் கூட பரம தத்துவங்களை கண்டுபிடிப்பான் என்று தெரிகிறது. அந்த பரம தத்துவத்தை அவள் அவனுக்கு அனுபவமாகவே கொடுத்து விடுவாள். அவன் சொல்கிற பாமரனுக்கும் கொடுக்கிறாள் என்றபோது அந்த பாமரனுடைய வார்த்தையிலும் பரம தத்துவத்தை பார்க்கிற உத்தம உள்ளம் உள்ள அவனுக்கு கொடுக்காமலாயிருப்பாள். குரலில் சொல்லியிருப்பதற்கு இங்கே ஒரு புது பாஷ்யமே கிடைத்துவிடுகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அதில் மெய்ப்பொருளான பரம தத்துவத்தை கண்டுகொண்டால் அதுவே மோட்ச அனுபூதிக்கு வழியாகி விடுகிறது. அறிவு என்று குறள் முடிவது அனுபூதி அறிவு என்றே வைத்துக் கொண்டு விடலாம். வைஷ்ணவ மதத்தில் நிர்குண அத்வைதத்தை சொல்லாவிட்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் ஒரு ஜீவன் மோட்ச ஸ்திதியில் சகுண மகாவிஷ்ணுவாகவே அவருடைய சகல சக்திகளையும் பெற்றுவிடுவது உண்டு என்று சொல்லும் ஒரு சித்தாந்தம் உண்டு. ஆனாலும் இப்படி சொல்லும்போது ஔச்சியத்தை முன்னிட்டு உசிதமில்லை, ஒழுங்கு தப்பானது என்பதை முன்னிட்டு லக்ஷ்மி பதத்தை தவிர விஷ்ணுவின் பாக்கி லட்சணங்கள் ஐஸ்வர்யங்கள் பூராவும் அந்த ஜீவனுக்கு வரும் என்று எக்ஸப்ஷன் கொடுத்து சொல்வார்கள். இப்படியே உமாபதித்துவத்தை தவிர பாக்கி எல்லாவற்றிலும் ஒருவன் மோட்சத்தில் பரமேஸ்வரன் ஆகிவிடுவான் என்று சிவாத்வைதத்தில் சொல்கிறது உண்டு. நமக்கு அத்வைதிகளுக்கு மோட்சத்தில் நிர்குணமான ஒன்றே இருப்பது போல் இல்லாமல் அவர்களுக்கு நாராயணன் லக்ஷ்மி, சிவன் சக்தி என்று தம்பதியாக இருப்பதால் அவர்கள் இப்படி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனாலும் இப்படி ஏதோ ஒன்றில் அது தவிர என்று சொல்லிவிட்டாலே பாக்கியிலும் சந்தேகம் வந்துவிடுகிறதே. ஆகையால் இப்படி எக்ஸப்ஷனே கொடுக்காமல் அந்த சித்தாந்தக்காரர்களுக்கு ஆதரவாக சொல்ல வழி உண்டா என்று ஆலோசிக்கிற போது இந்த ஸ்லோகம் வழி திறந்து விடுகிறது. நேரே நாராயண ஸ்வரூபமாகணும் அல்லது சிவஸ்வரூபமாகணும் என்று பிரார்த்தனை தியானம் பண்ணாதே, லக்ஷ்மி ஸ்வரூபமாகணும் அம்பாள் ஸ்வரூபமாகணும் என்றே பண்ணு. தாயார்கள் ஆனதால் அவர்கள் சட்டென்று அப்படிப்பட்ட நிஜ சாயுஜ்யத்தை கொடுத்து விடுவார்கள். அப்புறம் அந்த லக்ஷ்மியும் அம்பாளும் உள்ளூர விஷ்ணுவோடும் ஈஸ்வரனோடும் ஐக்கியப்பட்டே இருப்பவர்கள்தானே. அதனால் தன்னில் கரைந்திருக்கிற ஜீவனை தானும் கரைந்திருக்கிற விஷ்ணு அல்லது சிவஸ்வரூபத்தில் அந்த தாயார் கரைத்து விஷ்ணு சாயுஜ்யத்தையோ சிவ சாயுஜ்யத்தையோ உண்டாக்கி விடுவாள்.